இந்த திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் பகுதியில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் 5ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி இந்த மிக சிறப்பான, சிறப்புமிக்க, வரலாற்று மிக்க இந்த நலத்திட்ட உதவிகள் இன்று நடைபெறுகிறது. இதில் ஒரு சின்ன இது என்னன்னா, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு. வேலையெல்லாம் ஒவ்வொரு டைமில் ஒருத்தர் வருவாங்க, அது கரெக்டான டைமுக்கு வராது. அதனால் உங்கள் மேனேஜர் சொல்லிட்டாரு, இந்த புடவை வேட்டி இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு உதவும்படியாக, அவங்க தொழிலுக்கு உதவும்படியாக இதை மாதிரி கொடுக்கலான்னு பேசிக்கிட்டதுனால நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். இது சொன்னோடனே மாண்புமிகு நீதி அரசர்கிட்ட முதல்ல நேராக போய் இந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட் வேணும், இந்த மாதிரி நலத்திட்டல் உடனே சொல்லிட்டாரு. அவ்வளோதானே, என்னைக்கு சொல்லிட்டாரு? போன மாதமே. இது கிட்டத்தட்ட 2 மாதமாக அந்த நிகழ்வு, இந்த ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சாதாரண கம்போட்டு ஒரு சிறியது தான். இன்னும் வருங்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்ய நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்காக நான், உங்களால் நான் என்ற கோட்பாடுகளில் இந்த விழா நடைபெறுகிறது. இதில் இந்த தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம். அதனால தான் இதில் எந்த ஜாதியாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம், எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் இருக்கலாம், அதை பற்றி சம்மந்தம் இல்லை. அதனால தான் கவர்மெண்ட்டு, அரசாங்கம் நமக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் நமக்கு கொடுத்துருக்கு. அதனால் எப்போ வேணாலும் உங்கள் பகுதியினுடைய நிர்வாகிகளை எங்கள் தொடர்பு பண்ணால் உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ரெண்டாவது, மிக முக்கியமான விஐபிலாம் இன்றைக்கி வந்திருக்காங்க. ஏன்னா நான் பேச வேண்டியதெல்லாம் அவங்க பேசிட்டாங்க, நான் பேசுறது ஒன்றும் இல்லை. இருந்தாலும் உங்களால் பார்க்கும்போது நானும் ரெண்டு வார்த்தை பேசலான்ட்டு பேசுகிறேன். விழுந்து கிடந்தால் சிலை கூட நம்மளை சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சும் நின்றுவிடும், முடியும் என்று நினைத்து விட்டால் மூளைக்கும் மின்சாரம் கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் நின்றால் எண்ணியது நடக்கும், இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும். இது வந்து 3 நாளாக யோசிச்சு உங்ககிட்ட என்ன பேசலாங்கிறதுக்காக இன்னைக்கு பேசுறதுல இது ஒரு சிறிய இதுதான். அதனால் உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் சாப்பிடாம உட்காந்துருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதனால் மன்னிக்கவும். உங்களுக்கு இந்த இன்னொரு டைம் இதே ஏரியாவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்கள் ஏற்பாடு மிக சிறப்பாக பண்ணுறோம். ஏன்னா ஷிஃப்ட்டு மாறி மாறி வர்றதுனால எல்லாம் ஒன்று சேர்க்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் ஸ்ரீகுமார் சார் சொன்னார், உங்களுக்கு என்னால் முடிஞ்ச கம்பெனி ஆக்டில் ஒரு காலம் ஒரு கட்டம் சொல்லியிருக்காங்க அந்த இதில். அது கண்டிப்பாக உங்களோட உதவியை நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் கொடுக்குற உதவியை நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, மக்களுக்காக செலவு பண்ண போகிறோம். அதனால் உங்களோட அறிவிப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேலும் இது வந்து நான் கொஞ்சம் கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நீதியரசர் அவருக்கு எனக்கு 12 மணிலேருந்து ஃபோன் பண்ணிட்டார், நான் ரெடி ஆகிட்டாங்கன்னு. சார் முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு இந்த ஃபோனை மறந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். திருப்பி மறுபடியும் ஆஃபீஸுக்கு போய் ஃபோனை எடுத்து வரேன். பெட்ரோலு ஏற்கனவே ஒருத்தர் ஓட்டுநர் பெல்லாம் காலி பண்ணிட்டார், அதில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நான் கரெக்டான டைம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய லேட்டுக்கு மன்னிக்கவும். மேலும் நான் இன்னும் நிறைய பேசணும்னா நிறைய இருக்குது. அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். சேவையை பாராட்டி கரூரிலே ஐயா நீதியரசர் அவர்களுக்கு நுகர்வோர் காவலர் பட்டம் என்ற அவர் தான் வழங்கினார். அது உங்கள் முன்னாடியே நான் சொல்றதுக்கு சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இந்த நாளிலே மதுரவாயல் பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு காலணிகள் வழங்கும் இந்த ஒரு நலத்திட்ட விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த இயக்கத்தினருக்கு நான் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தூய்மை பணியாளர்கள் பணி என்பது ஒரு சாதாரணமான பணி அல்ல. வருடத்தில் 365 நாட்களும் நகரை குப்பைகளை அகற்றுவது, சாக்கடைகளை அகற்றுவது, தெருக்கள், வீதிகள், சாலைகள், பூங்காக்கள் ஆகிய இடங்களிலிருந்து சேகரிக்கிற குப்பைகளெல்லாம் பிரித்தெடுத்து ஒரு பொதுவான இடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை அவர்கள் செய்து வருகிறார்கள். இத்தகைய பணி செய்கிற அவர்களுடைய வாழ்க்கை நிலை, பணி சூழ்நிலை, அவர்களுடைய ஊதியம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதையெல்லாம் ஒரு நிலையற்றதாகவே இன்றைக்கு இருப்பதை நாங்கள் அறிவோம். ஆகவே இந்த தூய்மை பணியாளர்களுடைய பணியிலே நிரந்தரமும் இருக்க வேண்டும், உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்பட வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதார சூழ்நிலைகள்லாம் முன்னேற்றம் அடைய வேண்டும், அவர்களுக்கு பலவிதமான பணிப்பயன்கள் கிடைக்கப்பட வேண்டும், அவருடைய குழந்தைகளெல்லாம் நல்ல முறையிலே படிப்பதற்கு இந்த அரசாங்கமும் மற்றுமான சேவை அமைப்புகளும் உதவி செய்ய வேண்டும். அப்படியெல்லாம் செய்தால்தான் இன்றைக்கு அவர்களுடைய பணி சிறப்பதற்கு சிறப்பாக அமையும்.
அரசாங்கம் ஏற்கனவே கொடுத்த கடந்த காலத்திலே அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது தூய்மை பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் மாநகராட்சி ஊழியர்களாக அறிவிக்கப்படுவார்கள், அதற்கேற்ற ஊதியம் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் அதிலே 4.5 ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் செய்யப்படாமல் இருக்கிறது. அதை தொழிலாளர்கள் ஒற்றுமையாக போராடினால் நிச்சயமாக அது கிடைக்கும். இன்றைக்கு அவர்கள் 98வது நாளாக போராடுகிறார்கள் என்று அறிகிறோம்.
தூய்மை பணியாளர்கள் வந்து எப்பவுமே வந்து சில விஷயங்களை வந்து இந்த மாதிரி அனைத்து சங்கங்கள் இயக்கங்கள் மூலயமா வந்து நிறைய உதவியெல்லாம் வந்து செய்கிறாங்க. அதில் ஒரு பிஓவி டிரைவர் வந்து எங்கிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, சார் நான் எப்போவுமே நாங்கள் வந்து சில இடங்களில் போனால் எங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, எங்களை கௌரவிக்கிறாங்க, நல்ல விஷயங்களை பண்ணுறாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி விருப்பம் இருக்குது, நாங்கள் அந்த மாதிரி செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னோம். அதில் வந்து அவங்க இந்த குப்பைகளை வந்து அள்ளும் பொழுது ஒரு நல்ல பணி ஒன்று செய்கிறாங்க அவங்க. அதாவது குப்பைகளை பிரிப்பாங்க. மக்கள் வந்து பொறுப்பாக செய்யாத விஷயத்த, சில விஷயங்களை வந்து சில பேர் செய்யாத விஷயங்களை அவங்க செய்கிறாங்க. அதில் அந்த ஸ்கிராப்ஸ் எல்லாம் இருக்கும், அதை வந்து அவங்க ரீசைக்கிளபிள் ஐட்டம்ஸ் வந்து சேல் பண்ணுவாங்க. அது வந்து அவங்க அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுலேருந்து ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் 5 ரூபாய்க்குள்ளே சேர்த்து வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இன்ஸ்டியூட்டுக்கு வந்து கேன்சர் இன்ஸ்டியூட் பேஷண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மறுபடியும் வந்து நான் அதை ஞாபகப்படுத்துகிறேன், அது நன்றி வந்து அவங்க தெரிவிக்கணும். ஸோ அந்த மாதிரியான மக்களுக்கு நீங்களும் இது போல் இப்போ வரக்கூடிய மான்சூன் பீரியடில் வந்து நீங்கள் சேஃப்டியாக ஒர்க் பண்ணுறதுக்காக பூட்ஸ் தரதுக்காக வந்து இந்த இயக்கம் சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னுடைய கோரிக்கை என்னென்னா, கொடுக்கக்கூடிய அந்த பூட்ஸ் எல்லாம் வந்து சரிவர போட்டுட்டு உங்களுடைய சேஃப்டி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து என்னோட டீம் உர்பேச ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே தூய்மை எல்லாருமே வந்து தரமாக போட்டுட்டு வேலை செய்யணும். உங்கள் சேஃப்டி முக்கியம், உங்கள் சேஃப்டி முக்கியம், உங்கள் குடும்பங்கள் முக்கியம். மக்களுக்காக இறங்கி வேலை செய்கிற நீங்கள் உங்களுடைய குடும்பம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் வந்து இந்த தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் வந்து பூட் வந்து ப்ரிஃபர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மிக்க நன்றி, மனமார்ந்த நன்றி. Thank you sir.